வணக்கம் நண்பர்களே, ஒரு முக்கியமான செய்தி. தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா அரசு மருத்துவமனைகளில் வந்து தமிழ்நாட்டிலே வந்து மக்களை மதிக்காத ஒரு துறை எதுனா அது வந்து அரசு மருத்துவமனை தான். எங்கே போனாலும் சரி, எந்த ஊரில் போய் நின்னாலும் சரிங்க, அதாவது யார் போய் அடிபட்டு நின்னாலும் உடனடியாக அங்கே சிகிச்சைனா கிடையாது. டாக்டர் என்ன கேட்டால் அவர் வந்து சிசரிங்க அது பண்ணுற ஏதோ ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் டாக்டரே சில நேரத்தில் இருக்கிறதுல ஆனால் அப்படி சொல்லிடுறாங்க. இல்லைன்னா செ செல்லை பார்த்துன்னு உட்காந்துக்கிறாங்க. எந்த ஒரு அதோட ரெஸ்பான்ஸே கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் இது நில நிலவுது. மக்களை ரொம்ப கேவலமாக பேசுகிறது, அது முதியோர்லாம் வந்து வாயா போயான்றது ஒரு ரொம்ப ஒரு அவங்கள ரொம்ப த- ரொம்ப இது பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம கண் முன்னாடி பழைய ஹாஸ்பிட்டலில் நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கின்னு இருக்கிற மருத்துவரும் அதே நிலையில் தான் இருக்கார். அவர் பார்த்தா தனியார் தனியார் கிளினிக் ஒன்று ஆரம்பிச்சுன்னு எந்நேரமும் அதாலும் அங்கே தான் இருக்கிறாரு. இங்கே வந்து பேஷண்ட்டை பிடிக்கிற வேலை இருக்குது. நீங்கள் அங்கே வாங்க, சாயங்காலம் அவங்க அங்கே வந்துருங்க, நான் உங்களுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் பிடிக்கிற வேலையில் டாக்டர் ஈட்டு போடுறாரு. இந்த நர்ஸுங்க யாரும் மதிக்கிறதே கிடையாதுங்க. குறிப்பாக வந்து லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த பிரசவ வார்டில் போய் பார்த்தா பனி கூட உடஞ்சிட்டு உட்காந்துப்பாங்க. இதை உடனே பாருங்கன்னா இருங்க, அதாவது இதாவது சொல்லிட்டு மணிக்கணக்காக உட்கார வச்சு அவங்கள காலதாமதம் பண்ணி அப்புறம் காசு கொடுத்தா உடனே செய்கிறாங்க. அது அதோட சரி, அந்த ஒரு நாள் மட்டும் தான் அந்த காசு உண்டான வேல்யூ. ரெண்டாவது நாள் காசு மீண்டும் கொடுத்தா தான். அப்போது அங்கே இருக்கக்கூடிய டாய்லெட்டு சுத்தபத்தமாக இல்லை. அங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து பெயரளவில் மட்டும் செயல்படுறாங்களே, உண்மையானது கிடையாது. எந்த மதிப்பும் எந்த மரியாதையும் கிடையாது. எத்தனையோ பேர் விபத்தில் மாட்டி அடிபட்டு ச- ஏதாவது மண்டை உடஞ்சி எங்கே போனாலும் மொத்தம் வந்து அரசு மருத்துவமனாவே இப்படி தான் இருக்குன்றத தெரிந்தால் மக்கள் வந்து நிறைய இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடன் வாங்கியாவது தனியாருக்கு போகிறாங்க. ஆக அப்போ இத்தனாயிரம் கோடி செலவு பண்ணி அவங்களை எதுக்கு நம்ம இது பண்ணணும்? அப்போ அரசாங்கம் வந்து ஜாட்டியை கையில் எடுக்கணும், இவங்க எல்லாமே சீர்படுத்தணும். குறிப்பாக வந்து ஒரு நாளைக்கு மூணு மூணு வேளைக்கு அவங்க ரேகை வைக்க சொல்லணும். அவங்கள வச்சா தான் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஆகையால் தமிழக அரசு இது போன்ற விஷயங்களில் ஈடுபடணும். இல்லைன்னா அரசுக்கு தான் கெட்ட பேர் ஆகுது. இந்த அரசில் வந்து இது மாதிரி செயல் இருந்தால் நம்ம நம்ம மேலே தான் ரிட்டர்ன் குறை சொல்லுவாங்க. ஆகையால் அரசு வந்து விழித்துக்கணும். கேட்டால் என்ன பண்ணுவாங்க, எல்லாமே சரியாக தான் செயல்படுதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. மக்களை பொதுமக்களை ஒரு பத்து பேர் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள் ஆஸ்பத்திரியில், ஒரு பத்து சதவீதம் உண்மை. ஆனால் தொண்ணூறு சதவீதம் வந்து அங்கே நடக்கிறது எல்லாமே தாமதம் தான். ஆகையால் அரசு இதில் கொஞ்சம் கூட வந்து அவங்க மேலே இது பண்ணாத கடும் நடவடிக்கை எடுத்து வர அந்த பேஷண்ட்டுங்களை வந்து நூறு சதவீதம் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு அனுப்புகிற அளவுக்கு அதை கொண்டு வரணும். என இந்த நல்ல நேரத்திலே பொதுமக்கள் சார்பாக மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழகத்தில் நல்லாட்சி புரிந்து வருகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அவர் பார்வைக்கு இதை வைக்கிறோம். நன்றி.